ஸ்ட்ரீட் டாக்குக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் உத்து கொஞ்சம் பாருங்க, மூஞ்சில ஒரு குத்து குத்துங்க.
போடுங்கம்மா சோறு, அவிச்ச முட்டை ஒயிட்டு.
இவங்கெல்லாம் வெளிநாட்டு டாக்கை கொண்டுட்டு வந்து வீட்டுல சொல்லும் பட்டு சாப்பிடணும் சரியா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேண்டியது. நம்ம நாட்டு நாட்டு நாய்கள் எல்லாம் தெருவுல போட வேண்டியது.
நான் வந்து லேப் வளர்க்குறேங்க.
லேபா?
லேபர் டாக்குங்க.
இது எவ்வளவு வேதனை தெரியுமா? அண்ணன் சீமான் கூட அதைத்தான் சொல்லியிருக்கிறார்.
German shepherd.
அதாவது இவங்க சொல்ற நாய் எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே இந்த ஊர்ல இருக்கிறது இல்ல, எல்லாம் ஃபாரின்ல இருந்து நாயை புடிச்சு.
நம்ம நாட்டு நாட்டு நாய்களை தெருவுல போட்டுட்டு வெளிநாட்டு நாய்களை கொண்டுட்டு வந்து பெட்ரூம்ல ஏசியில படுக்க வச்சுட்டு தெருநாய்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்க மனசுல ஈரம் இருக்கு அப்படின்னா முதல்ல அந்த மாதிரி நாய்கள் எல்லாம் தூக்கி போட சொல்லல, அதுகளோட சேர்த்து நம்ம ஊர் நாய்களை வழங்க. இனிமே அந்த நாய்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யாதீங்க. அரசு ஒரு மாபெரும் விஷயத்தை கையாளணும். என்ன விஷயத்த? நீங்க சட்டம் போட்டாலுமே கூட நாய்களினுடைய ஆதரவாளர்கள் எதிர்க்காங்களா இல்லையா? இனி வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு எந்த நாயும் இறக்குமதி செய்யக்கூடாது. சரி, அந்த லேப் ப்ளூபுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு நாயும் வரக்கூடாது, சட்டம் போடுங்க. அப்ப இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஆட்டோமேட்டிக்கா இவங்க திருநாய்களை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. சார், நம்ம நாட்டு நாய்களை நம்ம தெருவில் விட்டுட்டோம் சார், அதற்கு வழி இல்லாம அது கண்டதை தின்னு நோய் வந்துருச்சு சார். உண்மையிலேயே இது ரொம்ப தவறு சார்.
இந்த தெருவுக்குள்ள ஒரு காசு வாங்காத ஒரு காவல்காரனை நாங்க தெருவை காவல் காக்கிறோம்.
ஆ.
ஒரு நாளைக்காச்சும் ஒரு சோறு போட்டு போயிடாதீங்க.
என்னை பொறுத்தவரை இது மன்னிக்க முடியாத குற்றம். இந்த குற்றத்தை அரசுதான் செய்திருக்கிறது. இத்தனை வருடங்கள் நாய்க்காக ஒதுக்கப்பட்ட ஃபண்ட் அத்தனையும் எங்க போச்சு? சரியாக பயன்படுத்தி இருந்தால்.